பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா என்ற பாடல் வரிதான் ஞாபகம் வருது திமுகவினரை பார்க்கும்போது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிர் உரிமைத் தொகை இன்னும் தரவில்லையே என்று கேட்டவுடன் தேர்தல் அறிக்கையில் தேதி போட்டு வைத்தா இருக்கோம், எல்லாம் தருவோம் என்று அதிகார திமிரில் பதில் சொன்னார் பி.டி. பழனிவேல் தியாகராஜன். அதன் பின் எதிர்க்கட்சிகள் கேள்வி மேல் கேள்வி கேட்ட பிறகு தந்தார்களே ஒழிய மனம் வந்து கொடுக்கவில்லை. அதுவும் எப்படி கொடுத்தார்கள்? எல்லா பெண்களுக்கும் தருவோம் என்றவர்கள் அதன் பின் தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் என்று கூறினார்கள். பேருக்கு இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் என்று கட்சிக்காரர்களாக பார்த்து கொடுத்துவிட்டு தேர்தல் வந்தவுடன் போகும் இடங்களிலெல்லாம் உதயநிதியிடம் மக்கள் கேட்கவே தேர்தல் முடியவும் சரி செய்து விடுவோம், அனைவருக்கும் வரும் என்று கதை விடுகிறது திமுக. மகளிர் இலவச பேருந்து என்று சொல்லிவிட்டு ஓசி ஓசி என்று கேவலமாக பேசினார் அமைச்சர் பொன்முடி. பெண்களோ வேண்டாம் இந்த கேவலம், நாங்கள் காசு கொடுத்தே பேருந்தில் செல்கிறோம் என்றனர். இவர் இப்படி என்றால் முன்னாள் பெண் முதல்வரின் சேலையை இழுத்து திமுகவிற்கு புகழ் சேர்த்த அமைச்சர் பெண்களை பார்த்து உனக்கு 1000 உங்க அம்மாவுக்கு 1000 என்று, அதனால் உன் செலவிற்கு நீ உங்க அம்மாவிடம் பர்மிஷன் கேட்க வேண்டாம் என்றெல்லாம் பேசி கேவலப்படுத்தினார். இவர் மகன் அதைவிட மோசமாக உங்க மூஞ்சி பளபளவென இருக்கே, நாங்க கொடுத்த 1000 ரூபாயில் தானே என்று மனைவியிடம் கேட்பது போல் பெண்களை பார்த்து கேட்டு அசிங்கப்படுத்தினார். மதுவிலக்கா நாங்க எப்ப சொன்னோம் என்று பல்டி அடித்தார் கனிமொழி. அவரது வார்த்தைக்கு மகுடம் சேர்ப்பது போல் மது குடிப்பவர்களை குடிகாரன் என்று கூறி அவமானப்படுத்தக் கூடாது என்று வரிந்து கட்டி பேசினார் அமைச்சர் முத்துசுவாமி. சென்னையில் மிக்ஜாம் புயலுக்கு முன் 4000 கோடியில் வடிகால்கள் அமைக்கப்பட்டு விட்டன, ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காது என்று மாறி மாறி பேட்டி கொடுத்து மக்களை நம்ப வைத்தனர். புயல் இவர்களின் பொய் முகத்தை கிழித்தெறிய சென்னையில் வீடுகள் வெள்ள நீரில் மூழ்க, கார்கள் அடித்துச் செல்ல, பெண்களும் குழந்தைகளும் உணவும் பாலும் இன்றி தவிக்க, கோபத்தில் பார்வையிடச் சென்ற அமைச்சர்களை விரட்ட என்று காட்சிகள் பல அரங்கேறின. அழுகிய முட்டை விவகாரத்தில் முட்டைக்கு கருப்பு மை வைத்திருந்தார்கள், மழையில் நனைந்ததால் கருப்பு கலர் உள்ளே இறங்கிவிட்டது என்று தன் கண்டுபிடிப்பை வெளியிட்டார் சமூக நீதி அமைச்சர் கீதா ஜீவன். இதுபோன்று பல வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு மக்களை முட்டாளாக்கிய தருணங்கள் இந்த விடியல் ஆட்சியில் ஏராளம். திமுக ஆட்சியில் அமர்ந்ததிலிருந்து ஒன்று உளறுவது, இல்லை உருட்டுவது, இல்லை ஆணவத்தில் அடுத்தவனை ஜோக்கர் என்று சொல்வது. இந்த லட்சணத்தில் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று வேறு கூவிக்கொண்டு திரிகிறார்கள். தமிழர்களே, இவைகளை நீங்கள் மறக்கலாமா?
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?